Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இந்த எஸ்கேப் ரூம் அப்படின்ற கான்செப்ட்ல நிறைய படம் வந்திருக்கும், நீங்களும் அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. பட் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான படங்க. ஏன் டிஃப்ரெண்ட்னு சொல்றேன்னா, சராசரியா எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கிற மாதிரி ரொம்ப தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட பேரு ஃபாலோ மீ. இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு தரமான த்ரில்லர் படங்க. படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, கோல்னு ஒருத்தன் ஒரு ஃபேமஸான வீலாகரா இருக்கான். அவன் எஸ்கேப் ரியல் லைஃப் அப்படிங்கிற ஒரு சேனலை நடத்திட்டு வரான். அவன் தன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டா எந்த ஒரு டேஞ்சரான விஷயத்தையும் ரொம்ப ஈஸியா செய்வான். அப்படிதாங்க தலைவர் போய் ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறாரு. அவர் தனியா மாட்டல, கூடவே அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு போய் மாட்டிக்கிறாரு. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி என்னோட வாய்ஸ் ஓவருக்கு லைக் கொடுத்துட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோ பார்க்க போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த கோலை காட்டுறாங்க. அவன் ஒரு ஃபேமஸான வீலாகர், எஸ்கேப் ரியல் லைஃப் அப்படிங்கிற ஒரு சேனல் நடத்திட்டு வரான். அவனோட பொழப்பே என்னன்னா, அவனோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி டேஞ்சரஸான விஷயங்களை அவங்களுக்காக செஞ்சு அதை வீலாக எடுத்து போடுறதாங்க. ஆனா தலைவர் சாதாரணமான யூடியூபர்லாம் கிடையாதுங்க, வேர்ல்டு ஃபேமஸ் யூடியூபர். அவருக்கு உலகம் முழுக்க சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவர் லைவ் மட்டும் போனாருன்னா மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவன் சேனல் ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆனதை செலிப்ரேட் பண்றதுக்காக ரஷ்யாவுக்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பிளைட்ல போயிட்டு இருக்கான். அதுல முதல்ல நம்ம அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஏரினை பார்க்க முடியுது. கூடவே சமந்தான்னு இன்னொரு பொண்ணு இருக்கா. அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தாமஸ் இருக்கான். அப்புறம் அவனோட குரூப்லயே கிறுக்கனான டேஷ்ங்கிறவனும் இருக்காங்க. என்னடா பேரு டேஷ்னு. இப்போ அவங்க ரஷ்யாவுக்கு எதுக்கு போயிட்டு இருக்காங்கன்னா, அந்த டேஷுக்கு அலெக்சின்னு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இருக்கிறதாகவும் அவனுக்கு கோலை ஒரு எஸ்கேப் ரூம் கூட்டிட்டு போறதுல விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட கோலம் கொஞ்சம் சிரிச்சுட்டு, டேய் இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை எஸ்கேப் ரூம் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, இது வரைக்கும் நம்ம பார்த்த எஸ்கேப் ரூம் மாதிரி இது இருக்காது, இது நம்மளுக்காகவே ஸ்பெஷலா செஞ்ச ஒரு எஸ்கேப் ரூம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு ரொம்ப உற்சாகமான கோலம் உடனே அவனோட செல்போன்ல லைவ் போயிட்டு அவனோட ஃபாலோவர்ஸ் கிட்ட, இப்ப நான் ரஷ்யால இருக்கிற ஒரு எஸ்கேப் ரூமுக்கு போயிட்டு இருக்கேன், அங்க உங்களுக்கு நடக்கிறது எல்லாத்தையும் லைவ் ஸ்ட்ரீம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மாஸ்கோ ஏர்போர்ட்டுக்கு அவங்க எல்லாரும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த பைத்தியக்காரன் டேஷ் இருக்கான்ல, அவன் அந்த பேக் செக் பண்ற மிஷினுக்குள்ள போறாங்க. இதனால அந்த ஏர்போர்ட் செக்யூரிட்டி அவனை புடிச்சிட்டு போயிடுறாங்க. மாட்டான்டா அவனே நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பணக்காரன் அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து அவன் பவர் யூஸ் பண்ணி அந்த போலீஸ்காரங்க கிட்ட இருந்து டேஷை ரிலீஸ் பண்ணிடுறான். யாரா இந்த ஆளுன்னு பார்த்தா அவன் தாங்க அலெக்சி. இந்த ட்ரிப்புக்கு அரேஞ்ச் பண்ணதே அவன் தான். இப்போ அவன் கோலோட மொத்த டீமே வெளியே கூட்டிட்டு போய் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் விக்டோரியா அப்படின்ற ஒரு பொண்ணு கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றான். அவங்க எல்லாரும் அலெக்சியோட அந்த ஆடம்பரமான வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ட்ரிங்க்ஸோட அன்னைக்கு நாளை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாறுமாறான ஒரு நைட் கிளப்புக்கு போய் அவங்க என்ஜாய் பண்றாங்க. இப்போ உற்சாகமா இருக்கிற நம்ம கோலம் லைவ் போக ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்துல அவனோட ஃபேன்ஸ் ரெண்டு பொண்ணுங்க அங்க வந்த உடனே அவங்க கூட சேர்ந்து அவன் வீலாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா அவனுக்கு தெரியாதுங்க, அவனோட பின்னாடியே அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் எரின் கிட்ட ரெண்டு ஆளுங்க வம்பு இழுத்துட்டு இருக்கானுங்க. தாமஸும் கோல் கிட்ட பின்னாடி திரும்பி பாடுறான், அவனுங்க என்ன பண்றாங்கன்னு சொன்ன உடனே தான் கோலும் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை போய் அந்த தடியனுங்க கிட்ட இருந்து காப்பாத்துறான். தலைவர் அங்க ஹீரோ மாதிரி பர்ஃபார்ம் பண்ணும்போது தாங்க பிரச்சனையா ஆரம்பிக்குது. அந்த பணக்காரன் அலெக்சியா அவனுங்களை பார்த்து பயப்படுறான். ஏன்னா அந்த ரெண்டு தடியனுங்களும் மாஃபியாவை சேர்ந்தவனுங்க போல. திடீர்னு அலெக்சி ஒரு கத்தி எடுத்து ஒருத்தனை மிரட்டிட்டு இருக்கும்போது அவனோட கூட்டாளி துப்பாக்கி எடுத்து இவங்க எல்லாரையும் மிரட்டுறான். நல்ல வேளையா அந்த கிளப்போட செக்யூரிட்டிங்க வந்து அந்த ரெண்டு தடியனுங்களையும் புடிச்சிட்டு போய் வெளியே போட்டுறானுங்க. கிளப்ல இருந்து அவங்க கார்ல அவங்களோட ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டு இருக்கும்போது கோல் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்துறதுக்கு பதிலா அவர் அங்க செஞ்ச வீர தீர செயல்கள் எல்லாம் யாருன்னா வீடியோ எடுத்தாங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதனால அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் செம்ம கடுப்பாகி, ஏண்டா என்னை விட உன்னோட ஃபேம் தான் உனக்கு முக்கியமானு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. இதனாலேயே அன்னைக்கு ராத்திரி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமலே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில கோல் எப்படியாவது இந்த விஷயத்தை சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட நம்ம எங்கேயாவது வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே போனா அவங்க ரெண்டு பேரையும் அலெக்சி ஏற்கனவே அரேஞ்ச் பண்ண ஒரு டிரைவர் வந்து பிக்கப் பண்றான். ஆனா இவங்க நினைக்கிற இடத்துலலாம் வண்டி நிறுத்த மாட்டானா. அலெக்சி எங்க போக சொன்னானோ அங்க கூட்டிட்டு போய் தான் இவங்களை இறக்கி விடுவான்றான் அவன். கோலும் அந்த ஆள் கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியோ அந்த வண்டியில இருந்து இறங்கி ஊர் சுத்துறதுக்காக அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போறான். கார்ல இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி அந்த டிரைவர் கோலுக்கு கொஞ்சம் ரஷ்யன் பணத்தை சுருட்டி ரப்பர் பேண்ட் போட்டு கொடுக்குறாங்க. அவன் அதை வாங்கிட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் நமக்கு அவங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்துற மாதிரி ஒரு மாண்டாஜை காட்டுறாங்க. கடைசியா ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அவன் அந்த டிரைவர் கொடுத்த பணத்தை பிரிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான ரெட் கலர் பேப்பர் கீழே விழுது. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத அந்த ஹோட்டலோட வெயிட்டர் பாத்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ஆள் வந்து அவங்க சாப்பிட்டதுக்கெல்லாம் ஏற்கனவே அலெக்சி பணம் கொடுத்துட்டான், உங்களுக்காக உங்களோட டிரைவர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது கோலுக்கு கொஞ்சம் ஆடாதாங்க ஃபீல் ஆகுது. அந்த வெயிட்டரும் கீழே விழுந்த அந்த ரெட் பேப்பர் எடுத்து கோல் கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். அடுத்த சீன்ல அவங்க எல்லாரையுமே அந்த எக்ஸ்க்ளூசிவான எஸ்கேப் ரூமுக்கு அலெக்சி கூட்டிட்டு போறான். இப்போ அந்த கேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அலெக்சி அவங்க எல்லார்கிட்டயும் எதை பார்த்தும் பயப்படாதீங்க, பாக்குறதுக்கு எல்லாமே உண்மையா இருக்க மாதிரி தெரியும், ஆனா எதுவும் உண்மை கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு அந்த குடோனுக்குள்ள போறாங்க. உள்ள போன உடனே கோல் அவனோட போனை எடுத்து லைவ் ஸ்ட்ரீம் போக ஆரம்பிச்சிடறான். அவன் அவனோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இப்போ இங்க நடக்க போற எல்லாத்தையுமே நீங்க லைவா பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபெசிலிட்டியில இருந்த சிசிடிவி ஸ்கிரீனுக்கு முன்னாடி அந்த போனை செட் பண்ணிடுறாங்க. அப்பதான் அங்க நடக்கிறது எல்லாமே அந்த போன்ல தெரியும். அந்த எஸ்கேப் ரூமுக்கு உள்ள போன உடனே கூடவே ரெண்டு தடியனுங்க கேஸ் மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து ரஷ்யன்ல பேசிக்கிட்டே வரானுங்க. அவனுங்க பேசுறத அலெக்சி டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கான். இப்ப அந்த ரூமோட செட்டப் என்னன்னா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஜெயில் மாதிரி செட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்கள அடைச்சு டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணுவாங்களாமா. இதுல இருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமுக்குள்ள அவங்க எப்படியாவது தப்பிக்கணும். இதை சொல்லிட்டு அவங்க எல்லாரோட முகத்திலையும் ஒரு கருப்பு துணியை போத்தி அந்த ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. கோலை கூட்டிக்கிட்டு போய் ஒரு ஜெயிலுக்குள்ள அடைக்கிறானுங்க. அதுக்குள்ள இறந்து போன ரஷ்யன் சோல்ஜர் ஒருத்தனோட டெட் பாடி உடம்புல துணி இல்லாம இருக்குங்க. இப்ப அந்த கேமோட டைமரும் ஆன் ஆயிடுது. கோலுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீ பண்றதுக்கு ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்கு. அவன் இருக்கிற அந்த செல்லோட டோர் லாக் ஆயிருக்கு. அதை திறந்தாதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற செல்லுக்கு போய் அவங்கள காப்பாற்ற முடியும்.
Is anybody else down here?
அந்த டெட் பாடியோட வயித்துல ஒரு எக்ஸ் மார்க் இருக்கிறத கோல் பார்த்துட்டு, ஓ இதை கட் பண்ணா உள்ள சாவி இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அவனும் அங்க வச்சிருந்த ஒரு கத்தியை வச்சு அந்த டெட் பாடியோட வயித்தை கட் பண்ணி உள்ள இருந்து சாவியை எடுக்கிறான். எடுத்தவன் அந்த செல்லை திறந்துகிட்டு வெளியே போன உடனே மறுபடியும் அந்த டோர் ஆட்டோமேட்டிக்கா சாத்திக்குது. இந்த இடத்துல கோலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு செல்லுல அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு டார்ச்சர் டிவைஸ்ல மாட்டிருக்காங்க. ஏரன் ஒரு டேங்குக்குள்ள கையில சாவி ஒண்ண வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கா. சமந்தாவை ஒரு எலக்ட்ரிக் சேர்ல ஸ்ட்ராப் பண்ணி வச்சிருக்காங்க. தாமஸ ரெண்டு கையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. டேஷ ஸ்பைக்ஸ் இருக்கிற ஒரு காஃபின்குள்ள வச்சிருக்காங்க. திடீர்னு அங்க இருக்கிற ஒரு ஸ்பீக்கர்ல அலெக்சி கோல் கிட்ட இன்னும் உனக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்றான். இப்போ கோலுக்கு என்ன பண்றது தெரியாம அவங்க ஃப்ரெண்ட்ஸை பாத்துட்டு இருக்கும்போது தாமஸ் அவனோட ரெண்டு கையும் ஏதோ ஒண்ணு இழுக்கிற மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்றான். டேஷும் அவன் இருக்கிற அந்த ஸ்பைக்டு காஃபின் கொஞ்சம் கொஞ்சமா மூடிக்கிட்டே வருதுன்னு சொல்றான். இப்போ கோல் அங்க இருந்த ஒரு ரூமுக்குள்ள ஒரு பசில சால்வ் பண்ணி ஆகணுங்க. அப்பதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரிலீஸ் ஆவாங்க. ஆரம்பத்துல கோல் ரொம்ப ஃபன்னா தான் அந்த பசில செட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஒரு ஒரு தடவையும் அவன் தப்பா வைக்கும் போது தாமஸோட ரெண்டு கையும் அந்த செயின் வேகமா இழுக்க ஆரம்பிக்குது. அதே நேரத்துல டேஷ் நின்னுட்டு இருக்க அந்த காஃபினும் வேகமா மூட ஆரம்பிக்குது. இதனால அவங்க எல்லாருமே பேனிக் ஆக ஆரம்பிக்கிறாங்க.
I got it. I think it's this one.
எப்படியோ கோல் ஃபர்ஸ்ட் பசில சால்வ் பண்ணிடுறான். ஆனா இங்க தாங்க ட்விஸ்ட் இருக்கு. அவன் அதை சால்வ் பண்ண உடனே தாமஸையும் டேஷையும் வச்சிருந்த அந்த டார்ச்சர் டிவைஸ் வேகமா செயல்படுது. கோல் வேக வேகமா அந்த ரெண்டாவது பசிலையும் சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறான்.
Okay, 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 okay. Back, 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 back. Whoa, whoa, whoa.
நல்ல வேலையா அந்த டார்ச்சர் டிவைசஸ் அவனுங்க ரெண்டு பேரையும் நாசம் பண்றதுக்குள்ள எப்படியா அந்த பசில சால்வ் பண்ணிடுறான். அவங்க ரெண்டு பேரையும் ஃப்ரீ பண்ணதுக்கு அப்புறம் இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ஃப்ரீ பண்ணி ஆகணும். அவங்க மூணு பேரும் சமந்தா கிட்ட போய் நிக்கும் போது தயவு செஞ்சு என்னை இங்க இருந்து காப்பாத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவ கெஞ்ச ஆரம்பிக்கிறா. ஆனா அந்த டேஷ் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் உண்மையிலேயே டேஷ் தாங்க. அவன் சமந்தா கிட்ட பயப்படாதமா, இதெல்லாம் சின்ன கேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதே நேரம் கோலும் தாமஸும் அடுத்த பசில சால்வ் பண்றதுக்காக போறாங்க. இந்த பசில்ல மெட்டல்லே செஞ்ச ஒரு மேஸ் இருக்கு. அந்த மேஸ்ல இருக்கிற ஒரு மெட்டல் பீஸை சைட்ல டச் பண்ணாம அவங்க எடுத்துட்டு போய் கரெக்டா டெஸ்டினேஷன்ல சேர்க்கணும். எப்பெல்லாம் அந்த பீஸ் சைட்ல டச் ஆகுதோ சமந்தாவோட உடம்புல கரண்ட் பாஸ் ஆக ஆரம்பிக்குது. இந்த டேஷ் இருக்கான்ல, அவன் இதை ஃபன்னா எடுத்துக்கிட்டு வேணும்னு அந்த பீஸை வச்சு சைட்ல டச் பண்ணி டச் பண்ணி சமந்தா கத்துறத பாத்துட்டு இருக்காங்க. கடுப்பான தாமஸும் அவனை தள்ளி விட்டுட்டு அந்த பீஸ் அவங்க கிட்ட இருந்து புடிங்கிடுறான். இப்பதாங்க அவங்க மூணு பேருமே இந்த மேஸை கொஞ்சம் சீரியஸா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க அதை செய்யும் போது சமந்தாக்கு உடம்புல கரண்ட் பாஸ் ஆயிட்டே இருக்கு.
Guys, how you doing in there? How's it going in there? Shut up. I'm sorry. Come on, come on. You got it.
ஒரு வழியா அந்த பசிலையும் அவங்க முடிச்சிடுறாங்க. சமந்தாவோட செல்லம் ஓபன் ஆயிடுது. அவ வெளியே வந்துட்டு எப்பாடே இந்த விளையாட்டுலாம் வேணாண்டா, என்னை தயவு செஞ்சு வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கதறா. எல்லாருக்குமே இது ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்குன்னு புரிஞ்சதுனால அவனுங்க அந்த கேமராவை பார்த்து அலெக்சி கிட்ட கேம் எல்லாம் போதும், எங்களை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கத்துறானுங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரமாலாம் வெளியே போயிட முடியுமா? அடுத்தது கோலோட கேர்ள் ஃப்ரெண்டை வேற காப்பாத்தணுமே. இப்ப நேரம் ரொம்ப கொஞ்சமா இருக்கிறதுனால அவங்க எல்லாருமே ஏரனை காப்பாத்துறதுக்காக போறாங்க. அவ நின்னுட்டு இருந்த டேங்குக்குள்ள தண்ணி வேகமா ரொம்ப ஆரம்பிக்குது.
Can you hear us?
Cole,
இப்ப அவளை காப்பாத்தணும்னா அங்க இருந்த நாலு லிட்டர் தண்ணியை புடிச்சு மூணு லிட்டர் can ஒண்ணு அஞ்சு லிட்டர் can ஒண்ணுலயும் சரி பாதியா ஊத்தணும். அவங்க அந்த பசில சால்வ் பண்ண உடனே அந்த செல்லு ஓபன் ஆயிடுது. ஆனா அந்த டேங்குக்குள்ள வர தண்ணி வந்துகிட்டே இருக்கு. இதனால கோலும் தாமஸும் அந்த டேங்க் மேல ஏறி போய் அதை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றானுங்க. ஆனா மேல இருந்த லாக் துரு பிடிச்சிருக்கிறதுனால அவனுங்களால திறக்க முடியல. என்ன பண்றது தெரியாம அவங்க எல்லாருமே பதட்டமா இருந்துட்டு இருக்கும்போது தண்ணி பாட்டுக்கு ரொம்பிக்கிட்டே இருக்கு. ஏரனும் அந்த தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிக்கிறா. பயத்துல கோல் அலெக்சி கிட்ட இந்த கேம் நிறுத்துறா நிறுத்துறான்னு சொல்லிட்டு அழறாங்க. ஆனா அலெக்சி கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் அவனுக்கு வரல. வேற வழி இல்லாம கோலும் கீழே கடந்த ஒரு ஸ்பேர் கீர் எடுத்துட்டு வந்து அந்த டேங்கை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அந்த கண்ணாடி உடையற மாதிரி தெரியலங்க. இப்போ அவன் மேல இருந்த அந்த டோரை அடிச்சு உடைச்சிட்டு அதை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அதுக்குள்ள ஏரன் தண்ணிக்குள்ள மூழ்கி சுயநினைவை இழந்துடுறான். எப்படியோ அவன் அந்த டோர் ஓபன் பண்ணி ஏரனை வெளியே எடுத்துடுறான். நல்ல வேலையா அந்த பொண்ணும் பொழைச்சுக்கிறா. இப்ப நாலு பேருமே எஸ்கேப் ரூம்ல இருந்து தப்பிச்சிட்டதுனால இந்த கேம் முடிஞ்சிடுச்சுன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இனிமே தாங்க கேமே ஆரம்பிக்க போகுது. ஏரன் கையில வச்சிட்டு இருந்த அந்த கீயை வச்சு அந்த எஸ்கேப் ரூம் ஓபன் பண்ணி மெயின் ஹாலுக்கு போய் பார்த்தா அங்க இருந்த பொருள் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. பத்தாததுக்கு செவுத்துல ரத்தம்லாம் இருக்கு. இப்ப அந்த கேமோட டைமரும் ஜீரோ ஆயிட்டு இருக்கு. டைமர் முடிஞ்சதுனால எப்படியும் யாராவது நம்மள வந்து கூட்டிட்டு போகணுமே, ஏன் வரலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா வெளியில என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியல. வேற வழி இல்லாம இங்க இருந்து தப்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கோலும் அந்த டோரோட லாக்க உடைச்சு எல்லாரும் வெளியே கூட்டிட்டு போறான். அங்க போன எல்லாருக்குமே பயங்கர ஷாக். கண்ட்ரோல் ரூம்ல இருந்த எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. அலெக்சியோட கேர்ள் ஃபிரெண்ட் விக்டோரியாவை அந்த மாஃபியாவை சேர்ந்தவன் தலையிலேயே சுட்டு கொல்றான். சுட்டவன் வேற யாரும் இல்லைங்க, இவங்க கிட்ட கிளப்ல தகராறு பண்ணால அந்த மாஃபியாவை சேர்ந்தவன் தான். இப்போ அவங்க எல்லாரையும் தூக்கி ஒரு வேன்ல போடும்போது அந்த வேனோட டிரைவர் யாருன்னு பார்த்தா அலெக்சி வச்சால அதே டிரைவர் தான். அடுத்த சீன்ல கோல் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு விதமான டார்ச்சர் ரூம்ல இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த நேரத்துல அந்த ரூமுக்குள்ள அந்த மாஃபியாவோட லீடர் ஆந்திரேன்னு ஒருத்தன் வரான். அவன் ஒரு கன்னை வச்சு கோலை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த ஆண்ட்ரே கோலை வச்சு ஒரு ஷோ நடத்திட்டு இருக்கான். அவன் டார்க் வெப்ல இதை லைவா ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கான். உன்ன மாதிரி பெரிய ஆளுங்களெல்லாம் வச்சு டார்ச்சர் பண்ணி கொலை பண்றத பல பேர் பார்த்து ரசிப்பாங்க, அதுதான்டா எங்களோட தொழிலே அப்படின்னு சொல்றான். தலைவர் கொஞ்சம் முக்கியமான ஆளுன்றதுனால அவரை கடைசியா வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு தனி செல்ல போட்டு மூடிடுறாங்க. அந்த செல்லுக்குள்ள ஒரு டிவி இருக்கு. அதுல ஆரனை இன்னொரு செல்லுக்குள்ள கட்டி போட்டிருக்கிறத அவன் பாக்குறான். என்ன பண்றது தெரியாம அந்த செல்ல அவன் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த டிவி ஆன் ஆகுது. அதுல இப்போ சமந்தாவோட செல்ல நடக்கிற வீடியோ அவனுக்கு தெரியுது. அந்த வீடியோல அந்த பொண்ணை ஒரு சேர்ல கட்டி போட்டு அந்த மாஃபியா லீடர் ஆந்திரே ஒரு கத்தி எடுத்து அவளோட கழுத்து அறுத்துறான். இத பார்த்த கோல் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கு மேல பொறுத்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தனக்குள்ள இருக்கிற மொத்த சக்தியும் பயன்படுத்தி அவன் கையை கட்டி போட்டு வச்சிருந்த அந்த இரும்பு பிரேஸ அடிச்சு அடிச்சு உடைச்சிடறான். இந்த சமயம் தாங்க அந்த டிரைவர் அவன் கையில கொடுத்த அந்த சகப்பு கலர் பேப்பர் அவனுக்கு ஞாபகம் வருது. அந்த பேப்பர்ல ஏதோ ஒரு கோட் நம்பர் போட்டிருக்கு. அடுத்ததா அவன் அந்த லாக்கப்போட டோர்ல அந்த இரும்பு கட்டுல சாச்சி மேல இருந்த ஒரு வென்டிலேஷன்ல ஏறி தப்பிக்க ஆரம்பிக்கிறான். அவன் அந்த வென்டிலேஷன் வழியா ஊர்ந்து ஊர்ந்து போயிட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு டேஷை கட்டி போட்டிருக்கிற அந்த டார்ச்சர் சேம்பர் அவனுக்கு தெரியுது. ஆனா இந்த சமயம் அவனால எதுவுமே செய்ய முடியாது. அந்த ஆந்திரே டேஷோட கையை வெட்டி அவனோட இதயத்துல ஒரு ட்ரில்லிங் மிஷினை போட்டு ஓட்ட போடுறான். இதனால டேஷ் அங்கேயே இறந்து போயிடுறான். இவன் அதை பார்த்துட்டு இருக்கிறத ஆந்திரேவும் நோட்டீஸ் பண்ணிடுறான். பயந்து போன கோலும் அந்த ஓட்டக்குள்ள ஊர்ந்து ஊர்ந்து போய் வேற ஒரு ரூமுக்கு போயிடுறாங்க. அவன் ஓடுறான் ஓடுறான் கடைசியா அந்த ரூமோட எண்டுல ஒரு சிகப்பு கலர் டோர் இருக்கு. அந்த டோர்ல ஒரு நம்பர் லாக் இருக்கு. அப்பதான் அவன் கையில இருந்த அந்த ரெட் கலர் பேப்பர்ல இருந்த கோட் நம்பர் ஞாபகம் வந்து அந்த கோட் நம்பர் அந்த டோர்ல போடுறான். அதுவும் ஓபன் ஆயிடுது. வெளியே போனவன் கிட்ட கரெக்டா அந்த டிரைவர் சிக்கிடுறான். அவனை புடிச்சு யாரா நீங்களாம், எதுக்குடா இப்படிலாம் டார்ச்சர் பண்ணி எங்களை கொலை பண்றீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் கிடையாது, உடனே இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுன்னு சொல்லிட்டு அந்த ஆளோட கார் சாவிய கோல் கிட்ட கொடுத்து தப்பிக்க சொல்றான். கோல் தப்பிக்கிறதுக்குள்ள அந்த கொலைகாரனுங்க வந்துடுறானுங்க. இதனால அவன் ஒரு கார் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வெளியே வந்தவனுங்க அந்த ரெட் கலர் பேப்பரை பார்த்துட்டு அந்த டிரைவர் கோலை தப்பிக்க வச்சுட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை அடிச்சு திருப்பி அந்த குடனுக்குள்ள இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்பால இதான்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு போறான். ஆனா அப்ப அவனோட மனசாட்சி இடம் கொடுக்கலங்க. எப்படியாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம காப்பாத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கோல் முடிவெடுக்கிறான். இதனால அவன் மறுபடியும் அந்த குடோனுக்கு போய் எப்படியோ அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தாமஸை காப்பாத்திடுறான். அந்த கொலைகாரனுங்களும் அந்த குடோனுக்குள்ளதான் சுத்திக்கிட்டே இருக்கானுங்க. இப்ப அவனுங்க ரெண்டு பேரும் ஒரு ஹால்வேல நின்னுட்டு இருக்கும்போது யாரோ அந்த பக்கமா வர சத்தம் கேட்டு தப்பிக்கிறதுக்காக ஓடுறானுங்க. ஆனா அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியே இல்ல. அங்க லிப்ட் போற ஒரு ஆழமான பள்ளம் தான் இருக்கு. இவனுங்களும் அந்த பள்ளத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கொலைகாரங்கள்ல ஒருத்தன் இவனுங்களை பார்த்துட்டு துப்பாக்கியால சுட்டுக்கிட்டே ஓடி வந்து தாமஸை புடிச்சுக்கிட்டு அப்படியே அந்த லிப்ட் பொந்துக்குள்ள விழுந்துடுறான். இப்போ தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இறந்துட்டான்னு நினைச்சுக்கிட்டு கோல் அழுதுட்டு இருக்காங்க. அப்பதான் அவனுக்கு அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஏரனோட ஞாபகம் வருது. சரி அவளையாவது காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு அந்த கொலைகாரன் கீழே போட்ட அந்த காலி துப்பாக்கி எடுத்துக்கிட்டு தேடுறதுக்காக போறான். அவன் ஏரனை தேடி போயிட்டு இருக்கும்போது ஒரு ரூமுக்குள்ள அலெக்சி உயிரோட இருக்கிறத அவன் பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவனும் ஆந்திரேவும் கூட்டாளிங்க தான் போல. அலெக்சிக்கு அந்த ரெட் கலர் பேப்பர் கிடைச்ச உடனே அதை பார்த்துட்டு அவன் அந்த டிரைவரை அங்கேயே சுட்டு கொன்னுடுறான். இப்ப அவனுங்க அந்த ரூமை விட்டு போன உடனே கோலும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். அந்த இடத்துல தான் ஏரனை ரெண்டு கொலைகாரனுங்க ஒரு டார்ச்சர் ரூமுக்கு கூட்டிட்டு போறத பாக்குறான். இதுக்கு மேல பொறுத்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு கோலம் அந்த ரூமோட டோரை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது ஏரனை ஒரு சேர்ல கட்டி போட்டு ஆந்திரே ஒரு துப்பாக்கியை வச்சு கிட்ட வந்தினா ஏரனை சுற்றுவேன்னு சொல்லி மிரட்டுறான். அந்த பொண்ணு பீதியில இப்போ உறைஞ்சு போயிருக்கா. கோலுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் துப்பாக்கியில வேற புல்லட் கிடையாதுங்க. அப்பதான் அவன் பக்கத்துல இருக்கிற ஒரு டேபிள்ல அந்த புல்லட்ஸ் எல்லாம் இருக்கிறத அவன் பாக்குறான். அந்த பொண்ணு அழுதுகிட்டே கோல் கிட்ட நான் செத்து போனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இங்க இருந்து தப்பிச்சு போ அப்படின்னு சொல்றா. ஆனா கோலுக்கு அவளை விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லைங்க. இது நடந்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஏரன் ஆந்திரேவை தலையிலேயே முட்றா. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி கோல் ஒரு புல்லட்டை அவன் துப்பாக்கியில லோட் பண்ணி ஆந்திரேவை சுடுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா இது நடக்கும்போது ஆந்திரே ஏரனை சுட்டுறான். இதை பார்த்த கோல் அப்படியே ஷாக்ல உறைஞ்சு போய் நிக்கிறான். அந்த சமயம் அந்த கொலைகாரனுங்க கோலை பிடிச்சி ஒரு ரூம்குள்ள போடும்போது அவனுங்க அந்த ரூமுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே கோல் அந்த ரூமோட கதவை சாத்தி அங்க இருந்த ஒரு வென்டிலேஷன் வழியா எப்படியோ வெளியே வந்துடுறாங்க. சரி வெளியே தான் வந்துட்டோம்னு அவன் நினைக்கும் போது அவன் அந்த குடனுக்குள்ள ஒரு காலி ரூம்ல வந்திருக்கான். அவனுக்காக அலெக்சி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
அவனோட நண்பர்களை கொலை பண்ணதுக்காக கோல் கோவத்தோட உச்சத்துக்கே போய் அவனை கொடூரமா தாக்கி அந்த காலி துப்பாக்கியை வச்சு அவன் மண்டையில அடிச்சு அடிச்சு கொன்னுடுறாங்க. அவனை கொன்னதுக்கு அப்புறம் திடீர்னு அந்த ரூமுக்குள்ள பெரிய பெரிய டிவி ஸ்கிரீன்ஸ்லாம் ஆன் ஆகுது. அதுல இங்க நடந்த எல்லா சம்பவமும் பிளாஷ் ஆயிட்டு இருக்கு. இத பார்க்கும்போது தாங்க நமக்கே ஷாக் ஆகுது. அங்க உள்ள நடந்த எல்லா விஷயமுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவனை பிராங்க் பண்றதுக்காக பண்ண விஷயங்க. அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு ஒரு டீட்டெயிலையும் கோலை பயம்புறுத்துறதுக்காகவே பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. அவன் அதை அப்படியே ஷாக்கா பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் அந்த ரூமுக்குள்ள கோலுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வரும்போது அலெக்சி செத்து கிடக்குற அந்த கொடூரமான காட்சியை பார்த்து அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. கோலோட ஃப்ரெண்ட்ஸோ கேர்ள் ஃப்ரெண்டோ யாருமே சாகல, எல்லாமே ஒரு பிராங்க் தான். கோலோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவன் அலெக்சியை கொன்னதை பார்த்து அவ ஷாக் ஆகி போயிடுறாங்க. கொடுமை என்னன்னா இது எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்கு. பல லட்சம் பேர் இதை பாத்துறாங்க. படத்தோட முடிவுல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கோலை பயம்புறுத்துறதுக்காக எப்படி இந்த பிராங்கை ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படின்றத காட்டிக்கிட்டே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.